ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃபீஸ் பியூனு என்ன பண்றாரு பாருங்க. ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கும்போது சார் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி சேலரி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு எடுத்து கொடுக்குறாங்க. அவர் எண்ணி பார்க்காம பையில வைக்கிறாரு. அப்ப அந்த பொண்ணு முதல்ல உன்னுடைய சேலரி எவ்வளோன்னு எண்ணி பார்த்து பையில வேணும்னு சொல்றாங்க. எனக்கு கணக்கெல்லாம் தெரியாதுன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு ஒரு பிளான் பண்றாங்க. அவருடைய சேலரியை வாங்கி நான் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு 2000 ரூபாய் இதுல எக்ஸ்ட்ரா இருக்கு, நல்ல வேலை இதை நீ எடுத்துட்டு போயிட்டு இருந்தா சார் உன்னை தப்பா நினைச்சிருப்பாருன்னு சொல்றாங்க. உடனே அவர் அந்த பொண்ணுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கே இருந்து கிளம்பிடுறாரு. இந்த பொண்ணு இவ்வளவு பெரிய முட்டாள நான் பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அவர் மேனேஜர் ரூமுக்கு போறாரு. அங்க போனதும் சம்பளம் வந்துச்சான்னு கேட்ட உடனே சம்பளம் வந்துச்சு, நீங்க 2000 எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க, நல்ல வேலை சாலினி மேடம் எண்ணி பார்த்துட்டு 2000 எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லி அவங்க உங்ககிட்ட கொடுக்குறேன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரு உன் பையில இருக்க பணத்தை கொடுன்னு எண்ணி பார்க்கறாரு. அதுல 15,000க்கு பதிலாக 13,000 தான் இருக்கு. சரி ஓகே, உனக்கு சம்பளத்தை கொடுத்த சாலினி மேமை போயிட்டு நீ கூப்பிட்டு வா, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்னு சொல்றாரு. அந்த ஆபீஸ் பியூனும் போயிட்டு சாலினி மேடத்தை கூப்பிட்டுக்கிட்டு மேனேஜர் ரூமுக்கு வராரு. வந்ததும் இவரு உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லையா, கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்களை இப்படி தான் ஏமாத்துவியா, படிக்காதவங்க கூட இப்ப நல்லாதாம்மா இருக்காங்க, ஆனா ஒன்னாட்ட படிச்சவங்க தான் ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு அலையறாங்க, இதுக்கப்புறம்னாச்சும் இதை பண்ணாம இரு, அவர்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்து அனுப்புன்னு சொல்றாரு.